இன்று எங்கு பார்த்தாலும் ஷஹ்மி ஷஹீதுடைய Show me the View TikTok channel தான் எல்லாருடைய போனிலும் பார்க்கக்கூடியதாக காண கிடைக்கிறது. இன்றைய ஸ்ரீலங்காவில் பேருவளையிலிருந்து காலி, அம்பாந்தோட்டம், அம்பாறை, காத்தான்குடி, ட்ரிங்கோ, யாழ்ப்பாணம் என்று மன்னார், புத்தளம், கலம்பு நாட்டை சுற்று வலம் வரக்கூடிய 1520 கிலோமீட்டரினை தன்னுடைய ஆசை கனவை நிறைவேற்ற துடிக்கும் ஷஹ்மி ஷஹீத் அவருடைய வாழ்க்கையின் சோக கதைகள் நிறைந்த ஒரு ஆர்டிகலினை இன்று பேஸ்புக் மூலமாக பேருவளையை சேர்ந்த நண்பர் ஒருவர் பதிவிட்டிருந்தது. வெளியே சிரிப்பு, உள்ளே நெருப்பு, சுட்டெடுத்த வைரம், ஆளும் கொஞ்சம், வாழ்வில் நிறைய துயரம், மனது முழுதும் தைரியம். படிக்கும் வயதில் தந்தையை இழந்தான். படிக்கும் வயதில் தந்தையை இழந்தான். படித்துக் கொள்ள பெருந்தவம் இருந்தான். படித்துக் கொள்ள பெரும் தவம் இருந்தான். தன் தாயும் உடன் பிறப்புகளும் வாழ்ந்தாக வேண்டும். இள வயதில் வழி தெரியவில்லை. ஓடிச் செல்ல சைக்கிளோ மோட்டார் சைக்கிளோ அவனுக்கு இல்லை. தொழிலுக்கு கூட்டிச் செல்ல உதவிக்கு யாரும் இல்லை. வறுமை மட்டுமே வாழ்க்கை என்று காலம் அவனுக்கு கற்பித்துக் கொண்டிருந்தது. முயற்சிகள் பலதும் செய்தான். ஏழை குடும்பம், நின்று கவனிக்க யாரும் இல்லை. முயற்சிகள் பலதும் செய்தான். ஏழை குடும்பம் அவன், நின்று கவனிக்க யாரும் இல்லை அவனுக்கு. அவனது வாழ்க்கை அவனது முயற்சி என்றானது. இருந்தும் அவனுடைய அனைத்து செயற்பாடுகளும் இறை பக்தியுடனே இருந்தது. அடுத்தவர்களோடு தனது கஷ்டங்களை பேச மாட்டான். என்றும் அவனுடைய கஷ்டங்களை அடுத்தவர்களோடு பேச மாட்டான். உதவிக்கு அல்லாஹ்வை மட்டுமே நம்பினான். இத்தனை துயரங்களோடும் ஒருவனால் சிரிக்க முடியுமா? ஆனால் ஷஹ்மி இன்று வரை சிரித்துக் கொண்டே இருக்கிறான். வாழ்வில் அவன் பட்ட அடிகள் அத்தனையும் எனக்கு தெரியும் என்று அந்த பேருவளை நண்பர் எழுதுகிறார். சிறு வயது முதலான அவனது வாழ்க்கை சூழல் அவனுள் ஒரு வைராக்கியத்தை வளர்த்தது. அதாவது அவனுடைய தந்தை அவனை இழந்து விட்டதன் பிறகு அவன் பட்ட அடிகள், துயரங்கள், துன்பங்கள் அனைத்தும் அவனுக்குள்ளே ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்துகிறது. தான் ஒரு சாதனையாளராக வர வேண்டும் என்ற ஒரு விடாமுயற்சியினால் இத்தகைய ஒரு பயணத்தை அவன் மேற்கொள்கின்றான். தன் கையே தனக்குதவி என்பதை உணர்கின்றான். சுயமாக எதையாவது செய்ய முயல்கிறான். அவனுக்கென்று முதலீடு கொடுப்பதற்கு யாரும் முன்வரவில்லை. தொழில் ஒன்றை காட்டிக் கொடுக்கவோ யாரும் அவனுக்கு இருக்கவில்லை. தொண்டர் ஆசிரியராகிறான். பெண்ணா பெரிய தேவைகளுக்கு அந்த சின்னஞ்சிறிய சம்பளம் போதவில்லை. அவனுக்குள் இருந்த நீர் பூத்த நெருப்பு வேறு பூத்து நிற்கிறது. பாடசாலையிலிருந்து கிடைக்கப்பெற்ற மாத வருமானம் அவனால் அந்த வாழ்க்கை செலவை ஈட்டிக் கொள்ள முடியாது, அவனுடைய சாதனையை அடைய முடியாது என்ற ஒரு வெறித்தனத்தை அவனுக்குள்ளால் வளர்த்து கொண்டு எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற வெறி அவனுக்குள் வேரூன்றி நிற்கிறது. அவன் சில முயற்சிகளை செய்கிறான். அவனது முயற்சிகளை அறிந்த சிலர் அவனை பைத்தியம் என்கின்றார்கள். அந்த காலகட்டத்தில் ஷஹ்மியின் சகபாடிகள் அடிக்கப் போனார்கள். பிரச்சனை படாதீர்கள், அவர்கள்தான் நாளை என்னை கொண்டாடப் போகிறார்கள் என்று சொல்லி ஷஹ்மி தன் நண்பர்களை கலைத்து அனுப்பினான்.
அவனது இலக்கை, அவனது கனவை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் அவனது ஆசைகளை, திட்டங்களை அவன் யாரோடும் பகிர்ந்து கொள்ளவில்லை. சொன்னால் அவனை பைத்தியக்காரன் என்று பட்டியல் நாளுக்கு நாள் நீண்டு கொண்டே போகும் என்றதனால் நான் வெல்வேன், நான் வெல்வேன் என்கிற மந்திரத்தை மட்டும் தனக்குள் உச்சரித்துக் கொண்டே இருந்தான். இலக்கில் மட்டும் குறியாக இருந்தான். சாத்தியப்படாத கனவுகளில் சஞ்சரிப்பவன் சஹ்மி என்றுதான் அவனை அறிந்தவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். அவனை பற்ற விமர்சனங்களை அவன் உள்வாங்கிக் கொள்ளவே இல்லை. அவனுக்கு என்றுமே அவனுக்கு கண்முன் தெரிந்ததெல்லாம் சிறுநீரக அறுவை சிகிச்சை செய்த பின்னரும் நோயிட்டிருக்கும் தனது மூத்த சகோதரியின் கணவனும் பிள்ளைகளும் தான். திருமணம் முடித்துக் கொடுக்க வேண்டிய தன் வயதிலும் மூத்த இரண்டு சகோதரிகளும் தான். திருமணம் முடித்துக் கொடுக்க வேண்டிய தன் வயதிலும் மூத்த இரண்டு சகோதரிகளும் அவனுக்கு என்றும் அவன் கண் முன்னாடி வந்து சென்றது. திடீரென ஒரு நாள் நான் கரையோரமாக நாட்டை சுற்றி வரப்போகிறேன் என்று திகதி குறித்தவனை big city group of company உரிமையாளர் அல்ஹாஜ் இஜ்லான் யூசுப், இது சுறுபிள்ளைத்தனமாய் போகிற பயணம் அல்ல, போலீஸ் அறிக்கை, வைத்தியர் அறிக்கை ஆகியவற்றை கொண்டு வந்து காட்டினால் உங்கள் 50 நாள் பயணத்துக்குமான செலவுகளை ஹோல்டிங் பிரைவேட் லிமிடெட் ஊடாக செய்து தருகிறேன் என்றார். அதன் பிறகு சீருடை தைக்கப்பட்டு பயணத்தை துவங்கி சில நாட்களிலேயே பிரபல மாணிக்க வியாபாரி டியூட்டிஜென்ஸ் பேருவல அக்சர் சவாஹிர் பெருமதியான கேமரா ஒன்றினை வாங்கிக் கொடுக்கிறார். இன்றும் சில நாட்களில் ஷஹ்மிக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கும் அல்ஹாஜ் இஜ்லான் யூசுப் சில லட்சங்கள் கொடுத்து கையடக்க தொலைபேசி ஒன்றை வாங்கிக் கொடுத்தார். அழுத பிள்ளை பால் குடிக்கும், முயற்சித்தவன் பெற்றுக்கொள்வான். ஷஹ்மியிடம் எனக்கு பிடித்தது அவர் ஒரு யதார்த்தவாதி என்பது மட்டுமல்ல, இவர் இரவுகளில் இளைஞர்களோடு விழித்திருந்து அரட்டை அடித்து காலத்தை வீணடிக்காமல் தன் இலக்கில் குறியாக இருந்து இலக்கை அடைய அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலைகளை செய்பவர் என்பதாலும் தான் அவர் இந்த அளவுக்கு ஒரு சாதனை புரிபவராக வர முடிந்தது என்பதில் மாற்று கருத்தில்லை. நெட்டு கலண்டு லூஸ் என்றார்கள். ஷஹ்மியை ஏளனம் செய்தவர்கள் என்று நெட்டு கலண்டு லூசாகி ஷஹ்மியை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன் ஷஹ்மியை கண்டிராதவர்கள் கூட எத்தனை பேர் ஷஹ்மியின் ஷோமி the view பார்ப்பதில் பித்து பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது எனக்கு வருகிற தொலைபேசி அழைப்புகளில் புரிகிறது என்று பேருவளை நபுஹான் ஷிஹாப்தீன் என்ற சகோதரர் எழுதியிருக்கிறார்.
காலில் கால் போச்சு.
ஏன்
ஏன்னா அது ஹீட் ஆகி தோலெல்லாம் வெடிச்சு அது சின்ன ஒரு பொக்களம் ஒன்று வந்து அந்த மாதிரி அதோட இப்ப நடந்து போறேன்.
அப்ப அதோட சேர்த்து நடந்து வாரீங்க.
ஏன்னா இந்த இலக்கு என்னதான் ஆனாலும் இந்த இலக்கை செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோட முதலாவது நான் இந்த பயணத்தை முடிக்கிறேன்னு நம்பினேன். நான் இந்த பயணத்தை முடிப்பேன்னு சொல்லி முழு ஊரு நம்பிச்சு. ஏன்னா இந்த நம்பிக்கையில சிறந்தது என்னன்னு சொன்னா, தான் தன்னை நம்புறதை விட பிறர் தன்னை நம்புறதை நம்புறதுதான் உண்மையில நம்பிக்கையில பெரிய ஒரு நம்பிக்கை. வீழ்வதல்ல வேதனை, வீழ்ந்து கிடப்பதுதான் வேதனை. வேதனைகளை ஒரு நாள் சாதனைகளாக மாற்றி ஒரு சாதனையாளனாக. ஏனென்றால் என்னோட குறிக்கோள் சின்ன வயதுல இருந்தே உண்டு. சரித்திரம் படிக்க பிறந்தவன் அல்ல நான், சரித்திரம் படைக்க பிறந்தவன்.
இதிலிருந்து நாம் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது ஒரு சாதனையை அடைய வேண்டும், நான் ஒரு வாழ்க்கையில் ஒரு சிறந்த ஒரு லட்சிய பாதையில் போக வேண்டும், என்னுடைய கண்டுபிடிப்பில் நான் இன்னொரு கட்டத்துக்கு போக வேண்டும், அடுத்தது எனக்கு இருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என்றெல்லாம் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கும், கவலை கொண்டிருக்கும் எத்தனையோ சகோதரர்கள், எத்தனையோ சிறார்கள் எங்களுடைய சமூகத்தில் இல்லாமல் இல்லை. எனவே இவ்வாறான சாதனை படைக்கக்கூடிய சிறார்களை கண்டறிந்து ஊரில் இருக்கக்கூடிய கணவந்தர்கள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் முன்வந்து அவர்களை சமூகத்தின் மத்தியில் கொண்டு வருவதன் மூலமாக அவர்களுடைய எதிர்காலமும் அவர்களை நம்பியிருக்கும் குடும்பத்தின் எதிர்காலமும் ஒரு சுபீட்சமான ஒரு எதிர்காலமாக அமையும் என்பதற்கு சஹ்மி ஷஹீதுடைய இந்த பயணத்தில் அனைவருக்கும் ஒரு முன்னுதாரணமாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. எனவே ஷஹ்மிக்கு சிறந்த ஆரோக்கியத்தையும் அவருடைய 50 நாள் பயணத்தை சிறந்த முறையில் முடித்து கொழும்பை வந்து அடைய வேண்டும் என்ற ஒரு துவா பிரார்த்தனையோடு ஒவ்வொரு நாளும் நாங்கள் எமது காலை பொழுதை அடைவோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். வஸ்ஸலாம்.